Welcome to Tamil Health and Beauty Tips. இந்த வீடியோவில் நம்ம கற்றாழையின் நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். கற்றாழையில் சருமத்திற்கும் கூந்தலுக்கும் தேவையான பொருட்கள் நிறைய அடங்கியுள்ளன. கற்றாழையில் முகப்பருவை நீக்கும் ஆன்டி பாக்டீரியல் பொருள் அதிகம் இருப்பதால் அவை முகப்பரு கரும்புள்ளிகளை நீக்குகின்றன. தினமும் கற்றாழை ஜெல்லை முகத்திற்கு தடவி வந்தால் முகம் நன்கு பட்டு போன்று மாறிவிடும். வறட்சியான சருமம் உள்ளவர்கள் கற்றாழை ஜெல்லை முகத்திற்கு தடவி வந்தால் முகம் ஈரப்பசையோடும் மென்மையாகவும் இருக்கும். உடம்பில் உள்ள தழும்புகள் உள்ள இடத்தில் கற்றாழை ஜெல்லை தினமும் தடவி வந்து மசாஜ் செய்து வந்தால் தழும்புகள் லேசாக மாற ஆரம்பிக்கும். முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், தழும்புகள், வெயிலால் ஏற்படும் பாதிப்புகள், ட்ரை ஸ்கின் என சரும நோய் எதுவாக இருந்தாலும் சிறிது கற்றாழை சாறை தினமும் தடவி வர நல்ல பலன் கிடைக்கும். கற்றாழை சாறை இரவில் தினமும் முகத்தில் தேய்த்து காலையில் வெந்நீரால் கழுவி வர முகத்தில் உள்ள கருமை நீங்கி முகம் பொலிவு பெறும். ஆண்கள் சேவிங் செய்த பின்னர் முகத்தில் அரிப்புகள் ஏதும் ஏற்படாமல் இருக்க கெமிக்கல் கலந்த லோஷனை தடவுவதற்கு பதிலாக கற்றாழை ஜெல்லை தடவினால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் தடுக்கலாம். கற்றாழையில் கூந்தல் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் உள்ளன. கற்றாழையின் சதை பகுதியை மட்டும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு படிகாரத்தூளை தூவினால் சிறிது நேரத்தில் சோற்று பகுதியில் உள்ள சதை நீர் மட்டும் பிரிந்துவிடும். அந்த நீருக்கு சமமாக நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் கலந்து அந்த நீரை இளம் சூட்டில் சுண்ட காய்ச்சி வடிகட்டி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். தினசரி இந்த எண்ணெயை தலைக்கு தடவி வந்தால் கூந்தல் நன்றாக வளரும், உடல் குளிர்ச்சியடைந்து நல்ல தூக்கமும் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் நிறைய தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.